எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
காலையிலேயே நேரமாக கிளம்பியாச்சு. எங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல அக்ரி எக்ஸ்போ நடக்குது இல்லைங்களா, அதை பார்க்கறதுக்கு தான் 4 நாள் போட்டிருந்தாங்க. 4 நாள் என்னால் 3 நாளாக போகவே முடியல, விகாஸ்க்கு வந்து வீட்டில் இருந்ததுனால. அதனால இன்னைக்கு மண்டே, இன்னைக்கு லாஸ்ட் நாள், இன்னைக்காவது போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருக்கோம். வாங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல போய் அக்ரி எக்ஸ்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம்.
அடாது மழையிலும் விடாது கிளம்பிருச்சு இந்த அம்மா.
ஆமாம், காலையிலேருந்தே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. சரி என்ன பண்றது, இன்னைக்கு விட்டுட்டுமாக்கா அப்புறம் பார்க்கவே முடியாது. அதுக்காக தான் மழை பெஞ்சாலும் பரவாயில்ல போயிட்டு வந்துடலாம்னு கிளம்பியிருக்கோம்.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை கிளம்புறதுக்கு.
என்ன வாய்ப்பு இல்லை, ஏங்க?
நாங்கள் மேட்டூர் வழியாக தாங்க நாங்கள் கோயம்புத்தூருக்கு கிளம்பி போனோம். போகிற வழியெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஏன்னா காலையில் நேரத்தில் கிளம்பி போனோம் இல்லைங்களா, அதனால தான் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காலையில் டிஃபன் வந்து பவானியில் தாங்க சாப்பிட்டோம். பவானியில் வந்து விநாயகா மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டுட்டு அவங்ககிட்ட போய் பாராட்டிகிட்டே வந்தேன், உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து விசிட்டிங் கார்டும் கொடுத்தாரு. இங்கே வந்து நீங்கள் எப்போ வந்தாலும் சாப்பிட்றதுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டு என்கிட்ட கொடுத்தாரு. சும்மா ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஆனால் பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. ஹோட்டல் எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் சாப்பாடு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே பவானி போனீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த விநாயகா மெஸ்ஸில் போய் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க என்னன்னு. காலையில் ஒரு 10:30க்கெல்லாம் நாங்கள் வந்து அக்ரி எக்ஸ்போக்கு உள்ளே போயிட்டோம். நாங்கள் உள்ளே போனதுமே நமக்கு ஒரு என்ட்ரி சீட்டு கொடுப்பாங்க. அதில் யார் யார் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதுதான்.
அக்ரி எக்ஸ்போக்கு வந்தாச்சு.
இந்த எக்ஸ்போ வந்து ஒடிசியாவில் தாங்க நடந்துச்சு. 5 நாட்கள் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் நான் 5வது நாள் தான் போயிருந்தேன். கடைசி நாள் தான் போக முடிஞ்சிச்சு என்னால். நம்ம போனதும் உள்ளார வந்து ஒரு ABC 3 hall இருந்துச்சு. 3 ஹாலுமே ஒட்டுக்காக தான் போட்டிருந்தாங்க. அந்த ஹாலை தான் முதல்ல போய் நாங்கள் போய் விசிட் பண்ணோம். இதில் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் மிஷினரிஸ் தாங்க. நம்ம விவசாயத்துக்கு தேவையான மிஷின்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து நமக்கு என்னென்ன மானியத்தில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க.
எல்லாத்தையுமே நாங்கள் ஒன்று விடாமல் பார்த்துக்கிட்டு வந்தோம். மொதல் வேலையாக எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பையை வாங்கி யார் யார் என்னென்ன கார்டு கொடுக்குறாங்களோ அதெல்லாத்தையும் பைக்குள்ளே போட்டு சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது இல்லைங்களா, நிறைய வீட்டார் பக்கத்தில் அவங்களாம் வந்து எப்படி ஈஸியாக வந்து விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்ததாக வந்து இதுதான் நான் மெயினாக பார்த்தேன் நான். இது வந்து தென்னை மட்டை இருக்கு இல்லைங்களாங்க, தேங்காய் மட்டை. அந்த தேங்காய் மட்டையை உரித்து அதில் வந்து என்னென்ன செய்ய முடியும், இப்போ வந்து தொட்டி, பூந்தொட்டி, அதுக்கப்புறம் வந்து கொக்கோ பிட்டு, இந்த மாதிரி நிறையா அதில் செய்யலாங்க. அதுக்கு வந்து மிஷினுங்க எல்லாமே வச்சுருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனாலே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். சரி, நமக்கு தேங்காயை வந்து அப்படியே உரிக்கிறதுக்கு நமக்கு மிஷின் வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு அதுக்கான சீட்டெல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். தேங்காயை எப்படி ஈஸியாக உரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மிஷின் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அது வந்து சீட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக வந்து எல்லாருமே வந்து அதிகப்படியான கூட்டம் இருந்தது இந்த இடத்துல தான். இங்கே வந்து கட்டரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி களைக்கொத்து, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே விற்றாங்க. இங்கே வந்து கட்டர் வந்து ஒன்று வாங்கினேன். இது நம்ம செடியெலாம் கட் பண்ணுறதுக்கு தேவைப்படும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி இந்த கட்டரும் அந்த கொத்து கேட்டாங்க. இது வந்து அலுமினியத்தில் இருக்குது இந்த கொத்து. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அந்த கொத்து வேண்டாம், நம்ம வீட்டில் வேலை செய்கிறதுக்கு வரீங்க, எடுத்தாங்கன்னா வீணாக எங்கேயாவது போட்டுருவாங்க அப்படின்ட்டாரு. அதனால் அந்த கொத்து வாங்கலை நான், களைக்கொத்தை. கட்டர் மட்டும் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு அது ஒன்று மட்டும் தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து மட்டை, தென்னை மட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த தென்னை மட்டையை நம்ம ஒரு மிஷினுக்குள்ளே போட்டால் அது வந்து எருவாக அப்படியே தூள் தூளாக உதுத்து கொட்டிடும் அப்படியே. அந்த மிஷின் தான் பார்த்தேன் நான். இது வந்து 90,000 சொன்னாங்க. நம்ம டிராக்டரோட நம்ம சேர்த்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதனால் அது எங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். மெயினாக அதை வாங்கணும்னு நினச்சிட்டே தான் நான் போனேன். அது என்ன ரேட்டு என்ன ஏதுங்கிறத எல்லா டீட்டெயிலும் விசாரிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் அது எல்லாமே சீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அடுத்ததாக இந்த கடையில் தாங்க சரியான கூட்டங்க. எல்லாரும் ஜே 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 நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா இந்த கடையில் இவ்வளோ கூட்டம்னு சொல்லி நானும் எல்லாத்தையும் விலக்கிட்டு உள்ளே போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு, ஒன்றும் இல்லைங்க, நிறைய அந்த எக்யூப்மெண்ட்ஸ் தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அருவாளிலிருந்து களைக்கோத்துலேருந்து நம்ம மாங்காய், சப்போட்டா, இந்த காயெல்லாம் பறிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கொக்கி முதற்கொண்டு எல்லா பொருளும் A to Z அங்கே வந்து எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாழை மரம் வெட்டுறதுக்குன்னே ஒரு அருவாள் வாங்கணும் அப்படின்ட்டு அதை பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தார். கடைசியாக வந்து ஃபைனலாக ஒரு அருவாளை செலக்ட் பண்ணிட்டாரு. இங்கேயும் வந்து ஒரு கட்டர் வாங்கினோம். நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு கட்டர் வச்சுருந்தோம். அந்த கட்டர் இங்கே தான் வாங்கினேன். அது நல்லா இருந்துச்சுன்னு அது ஒன்று வாங்கினேன். இப்போ நான் நீங்கள் பார்க்குறீங்களே, இது வந்து அந்த கோரப்பில்லு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிடுங்கிறதுக்குன்னே இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பொருள் கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் அந்த கடையில் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கடையிலையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்கறது வந்து தேங்காயை அரைச்சி கொடுக்கறது, தேங்காய் மட்டையை அரைச்சி தூள் பண்ணி கொடுக்கறது, அதுவும் செய்யும். ரெண்டாவது தென்னை மரத்தோடைய மட்டையையும் போட்டோமா அதையும் தூள் பண்ணி கொடுத்துரும். அடுத்தது வந்து நம்ம தட்டுங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, மாட்டு தீவனம், அதை போட்டாலும் அரைச்சி கொடுத்துரும். இது மாதிரி எல்லா வேலையும் செய்யும் இந்த மிஷினுன்னு சொல்லி சொன்னாங்க. 80,000 சில்லறை தான் போட்டிருக்காங்க பாரு, 81,000 தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் டிராக்டரில் மாற்றி செய்கிறத விட இது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குதே, இது வந்து மோட்டாரில் செய்கிறது, நம்ம எங்கேனாலும் மிஷின் வந்து கரண்ட்டு கொடுத்து மோட்டாரில் நம்ம ஒர்க் பண்ண வைக்கிறது, அதனால் இது பரவாயில்லையா இருக்குதே அப்படின்ட்டு இதை பார்த்துட்டு இருந்தார். இவங்ககிட்டையும் விசிட்டிங் கார்டெலாம் வாங்கிக்கிட்டோம். இது எங்களுக்கு என்னமோ எல்லா வேலையும் இந்த ஒரு மிஷினே செய்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருந்துச்சுங்க. ஏற்கனவே இவங்ககிட்ட வந்து நாங்கள் தட்டு வந்து அறுக்கிற மிஷின் இவங்ககிட்ட தான் வாங்கினோம். இவங்க பழனி, இவங்ககிட்ட தான் நாங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கோம். ஊர் பேர் பழனி. அதனால் இது எங்களுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. சரின்னு அது அவங்ககிட்டையும் விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. தென்னை மரத்துக்கு சுற்றியும் களை எடுக்கிற அந்த களைக்கொத்து தான் இது. நின்றுக்கிட்டே களை எடுக்கலாம். எங்கள் வீட்டுக்கார்ட்ட காட்டினேன், எங்கள் இந்த மாதிரிலாம் டிவியில் போடுறாங்க, இப்படி தான் நின்றுக்கிட்டு கொத்தணுமா, குமிஞ்சிட்டு கொத்தக்கூடாதாமாங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஏ போ, அப்புறம் நம்ம ஊருக்கார பொம்பளைங்களுக்குலாம் யார் வேலை கொடுக்கறது, நீ இந்த மாதிரி கொக்கி வாங்கிட்டினாக்கா பேசாமல் போ அப்படின்ட்டாரு. சரி போ, இவர்கிட்ட யார் பேசுறது அப்படின்ட்டு பேசாமல் வந்துட்டோம். அடுத்ததாக வந்து சோலார் தாங்க பார்த்தோம். ஏங்க தேங்காய் எண்ணெய் காய்ச்சி விற்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு சோலார் வாங்கிட்டோமாக்கா சீக்கிரமாக காய வச்சுக்கலாம், இது வெயிலை பார்த்துக்கிட்டு மழையை பார்த்துட்டு இருக்கிறதா இருக்கே அப்படின்ட்டு சோலார் பார்த்தோம். 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 1,70,000 சொன்னாங்க. சரி அதை போடணுங்கிற ஒரு ஐடியா தான் இருக்குது எங்களுக்கு. அதனால் அதோடைய விசிட்டிங் கார்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இப்போ வந்து ஹால் வந்து 1 2 3 அப்படின்னு ABC 3 பார்த்துட்டோம். இப்போ 4வது ஹாலை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். அதுக்குள்ள டீ டைம், கொஞ்சம் டீ குடிச்சாச்சு. குடிச்சிட்டு போயிட்டே இருக்கோம். போகலாம், அடுத்த ஹாலில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம்.
அடுத்த ஹால் டி ஹாலுங்க.
இந்த சி ஹால் ஃபுல்லாவே வந்து டி ஹால், ஏங்க டி ஃபுல்லாவே வந்து வெறும் டிராக்டர் தான்.
இது ஃபுல்லாகவே வந்து டிராக்டர் தாங்க. சின்ன டிராக்டர்லேருந்து பெரிய டிராக்டர்லேருந்து எல்லா விதமான டிராக்டரும் வச்சுருந்தாங்க.
எல்லா இடமும் டிராக்டர் தான் இருக்கு.
நம்ம கையில் பிடிச்சிட்டு ஓட்டுறது, இது மாதிரி வந்து கொத்துறதுக்கு கஷ்டமாக இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன வண்டிங்களை வச்சு ஓட்டலாம்.
டிராக்டருங்கெல்லாம் சூப்பர் சூப்பராக டிராக்டர் வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி நிறைய நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற மிஷினரிஸ் எல்லாமே இந்த ஹாலில் இருந்துச்சு.
டிராக்டராகவே
இதையும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
இந்த ஹால் ஃபுல்லாவே டிராக்டர் தாங்க.
ஆனால் சுற்றுறதுக்கு வந்து இந்த இந்தியன் 3 2ல் வந்துச்சு இல்லைங்களா, கமல்ஹாசன் ஏறி உட்காந்துட்டு அப்படியே சுற்றுவார் பாருங்க, அது மாதிரி ஒன்று கிடச்சிருந்துச்சுன்னா நல்லா சுற்றிட்டு வந்திருக்கலாம். நடக்கவே முடியலைங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே காரும் வச்சுருந்தாங்க. என்னடா விவசாய கண்காட்சியில் காரெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் பார்த்தாக்கா இந்த காரில் நம்ம காரில் பின்னாடி உட்காந்துக்கலாம். அதுக்கு பின்னாடி டிக்கி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிக்கி வந்து நம்ம தானியத்தை இந்த மாதிரி விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலும் அதில் வந்து டென்ட்டு மாதிரி போட்டு உள்ளேயே பெட்டாட்டம் போட்டு படுத்துக்கலாங்க. நான் காட்டுறேன், நீங்களே பாருங்களேன். அங்கே வீடியோவில் போட்டிருந்தாங்க, இதை பாருங்கள் மேடம், இந்த மாதிரி நீங்கள் பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் எங்கேயா ட்ராவல் போகும்போது எல்லாமே இது நல்லா யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் காட்டினாங்க. எனக்கு விட எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போகிற இடங்கள்ல எங்கேயும் ரூம் கூட போட வேண்டியதில்லை, நம்ம இந்த கார்லேயே படுத்துக்கலாம் அப்படியே அப்படின்லாம் பார்த்தாரு. ஆனால் என்னன்னாக்கா டீ போர்டு மட்டும்தான் கிடைக்கும், ஓன் போர்டு கிடைக்காது அப்படின்ட்டாங்க. அடுத்ததாக நம்ம ஜி ஹால்குள்ளே தாங்க போக போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரு ஈக்குள்ளார போயிட்டு வந்துடுறேன்னு அவர் உள்ளே பூந்து போனார். நான் வெளியிலே நின்றுக்கிட்டேன். வெளியில் நிற்கும் போது தான் தெரிஞ்சிச்சு ஸ்கூல் பசங்களை எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இது ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. பசங்க ஒரு எக்ஸிபிஷனை பார்த்த மாதிரியும் இருக்கும், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கு இல்லைங்களா. அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் நின்று குரூப் ஃபோட்டோ வர எடுத்துக்கிட்டாங்க. அடுத்த ஹாலுக்குள்ளார பூந்தோம். இங்கே தாங்க சரியான கூட்டங்க. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். இங்கே தான் வந்து காய்கறி விதைகள் எல்லாமே விற்றாங்க. நாட்டு காய்கறி விதைகள், ஹைப்ரிட் காய்கறி விதைகள், அந்த மாதிரி விதவிதமான காய்கறி விதைகள் எல்லாமே விற்றாங்க. எல்லா வகையான காய்கறி விதைகளும் கிடைச்சிச்சிங்க. ஒரு பேக்கெட் வந்து 20 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து நிறைய வாங்கினாங்க. ஒருத்தர் கூட கம்மியெல்லாம் வாங்கலை, எல்லாருமே நிறைக்க வாங்கிட்டு தான் போனாங்க. நான் வந்து இந்த பெரிய சொரக்காய் ஒன்று தான் பார்த்தேன் சுந்தரத்துக்கிட்ட. ஆனால் இங்கே பார்த்தா ஏகப்பட்ட வெரைட்டி இருந்துச்சு. சொரக்காயிலே இத்தனை வெரைட்டியாக சாமி அப்படின்னு நினச்சேன். அதுவும் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த முறை நிறையா வந்து விதைகள் வந்து கடைகள் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. நடக்கிறதுக்கே இடம் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து போகிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இந்த மிஷின் வேறு எதுவும் இல்லைங்க, வீட்டிலே மிளகாய்த்தூள், அரிசி மாவு இந்த மாதிரி எல்லாமே அரைச்சிக்கிற மிஷின் தான் இந்த மிஷினு.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து நம்ம உரம் இருக்கு இல்லைங்களா, ஒரு செடிக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த ஒரு உருண்டையை வந்து ஒரு தொட்டியில் இருக்கிற செடிக்கு வந்து கொஞ்சமாக மண்ணை பறிச்சுட்டு அந்த மண்ணுக்குள்ளார வச்சிடுறாங்க. அது அந்த மண்ணுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் அளவில் டெய்லி நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த செடிக்கு தேவையான அளவு சத்துக்கள் எல்லாமே அந்த உருண்டை வழியே போயிடுதுங்க. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே இது மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு உருண்டைகளை வச்சாங்கனாக்க போதும். பூச்செடிங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க, காய்கறி செடிங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹெர்பல் பவுட்ரு வந்து எதுக்குனாக்கா, நம்ம வந்து காய்கறிங்க, பழ வகைகள் இது எல்லாத்தையும் வாங்குறோம் இல்லைங்களா, அது எல்லாமே எப்படினாலும் ப்ரிசர்வேட்டிவ் வச்சு தான் பழுக்க வச்சுருப்பாங்க. நல்லா கெமிக்கல் போட்டு தான் அந்த காய்கறிகளையே வளர்த்திருப்பாங்க. அது மேலெல்லாம் கெமிக்கல் இருக்கும். அது வந்து போகணும் அப்படின்னாக்கா இந்த பவுடரில் ஒரு 2 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அந்த பழங்கள் மீது காய்கறி மீது நல்லா கலக்கி ஊற வச்சிட்டோமாக்கா கொஞ்ச நேரத்துலேயே அதனுடைய கெமிக்கல் எல்லாம் போயிருங்க. இது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. இது வந்து மார்க்கெட்டில் கிடச்சிச்சின்னா கட்டாயமாக வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக நாங்கள் பார்த்தது பழங்கள் தாங்க. எல்லா வகையான பழங்களுமே இங்கே கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இதனுடைய கன்றுகளுமே கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. சரி தோட்டத்துக்கே வந்து வாங்கிக்கிறோம், கார்டை மட்டும் கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கார்டை மட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். இங்கே நான் பார்த்ததுலேயே ஒரே ஒரு பழத்தை பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என் உயரத்துக்கு அந்த பழம் இருந்துச்சுங்க. யானையுடைய தந்த மாதிரியே இருந்துச்சு. தூக்கி தோளில் போட்டுக்கலாம் மாட்டேங்குது, அந்த சைஸுக்கு இருந்துச்சு. இந்த பழத்தோட பேரே வந்து ஆயிரம் காட்சி அப்படிங்கிறதான் இந்த பழத்தோடைய பேரே. ஏன்னாக்கா இது வந்து ஏதாவது விசேஷங்கள், கல்யாணங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, கோயில் கும்பாபிஷேகம், கல்யாணம், அந்த மாதிரி சமயத்தில் மட்டும்தான் இது டெக்கரேஷனுக்காக மாட்டி வைக்கிறது. ஒவ்வொரு ஊர் மாடுகளையும் கொண்டு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. நம்ம ஊர் காங்கேயம் பார்த்தீங்களா எப்படி சிங்கமாட்டம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு. இந்த மாடுகள்லேயே ரதின்னு சொல்லிட்டு ஒரு மாடு இருந்துச்சு பாருங்க. சூப்பராக இருந்துச்சு. பேருக்கு தகுந்த மாதிரியே மாடே அழகாக ஜிகு ஜிகுன்னு நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அதையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் நான். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரதி பொண்ணு வேறு யாரும் இல்லை, இந்த ரதி தான். இதுதான் இந்த மாடுங்க தான். மாடே பாருங்க அப்படி கலர் கலராக இருக்குது, அப்படியே பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? அதனால தான் அப்படி சொன்னேன் நான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மெயினான செக்ஷனுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இது கடைசியாக இருக்குதுங்க, லாஸ்ட் பகுதியில் இருந்துச்சு. இங்கேயுமே கூட்டம் தாங்க. எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு நான் வந்து ஒரே வைராகியமாக போனேன். எந்த ஒரு பல வகையான செடிகளையும் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு சும்மாவே தான் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்காரே பெரிய மனசு பண்ணி வாங்கிக்கோ வாங்கிக்கோ, இன்டோர் செடிலாம் வாங்கிக்கோ, இன்டோர் செடிலாம் வாங்கிக்கோ அப்படின்னு அவராக வழினா சொன்னார். சரி என்னமோ ஆடு தானாக வந்து மாட்டுதே, ஏன் வேணாங்கணும் அப்படின்ட்டு நானும் கிடக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு 4-5 செடி எடுத்து வச்சேன் இன்டோர் செடியை. அதே என்னங்க இன்டோர் செடி எடுத்து வச்சா அது ஒவ்வொரு செடி ஒன்று 350 ரூபா, 400 ரூபா, 500 ரூபாங்கிறாங்க. சரின்னு எடுத்து வச்சுட்டு இந்தான்னு வந்து நின்றுக்கிட்டேன். பாவம் மனுஷன் அவரே பணத்தை கட்டிட்டு வாங்கிட்டு வந்தார்.
இவ்வளவுதான் ஆயிட்டு வருமா? அதெல்லாம்
ஒரு மானஸ்தி கார் ஏறும்போது ஒரே செடி கூட வாங்க மாட்டேன்னா,
ஆமாங்க.
செடியே வாங்க மாட்டேன்னா ஒரு மானஸ்தி செடி வாங்கி என்ன வேற தூக்க விட்டுக்கிறான்.
ஆ. ஏங்க இது எனக்காக வாங்கவே இல்லைங்க. நீங்க தான் இன்டோர் பிளான்ட்னு சொன்னீங்க. நான் ஏதாவது வாங்கிக்கிறேன் எனக்கு செடி.
அப்படிதான் சொன்னாங்க.
அப்பாடியோ ஒரு வழியா எல்லாம் வாங்கிட்டு எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்க காலைல ஒரு 10:30க்கு உள்ள பூந்திருப்போம். ஆனா அதுவே சரியான கூட்டம் ஆயிருச்சுங்க. இப்போ ஒரு 2 மணிக்கு வெளில வந்துட்டோம். உள்ள இருக்கிற கார் பார்க்கிங் எல்லாமே ஃபுல் ஆயிருச்சு. இங்க வெளியில இருக்கிற கிரவுண்ட்லிங்கில தான் கார் பார்க்கிங் இப்போ வச்சிட்டு இருக்காங்க, விட்டுட்டு இருக்காங்க. அவ்வளவு கூட்டம் இருக்குது. இப்ப கடைசி ஸ்டாலுக்கு நாங்க அந்த விதை வாங்கின ஸ்டாலுக்கு போகும்போதெல்லாம் உள்ளேயே போக முடியல, அவ்வளோ கூட்டம். எனக்கு தெரிஞ்சு 4 நாள் வச்ச இந்த எக்ஸ்போ வந்து இன்னும் ஒரு 2 நாள் வச்சிருந்துருக்கலாம், ஒரு 5-6 நாள் வச்சிருந்துருக்கலாம்.
5 நாள் வச்சிருந்தேன்.
ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க எங்க சங்கத்து மூலியமா குரூப் குரூப்பா வந்து இறங்குறாங்க. அதனாலதான் கூட்டம் தாக்கு பிடிக்க முடியல. அது இல்லாம வீட்டு தோட்டம் வச்சிருக்கிற பெண்கள் கூட வந்து அவ்வளோ கொத்து கொத்தா விதை வாங்குறாங்க. உண்மையாலுமே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க அதெல்லாம் கொண்டு போய் யூஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது ஒரு பக்கம். பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஜனங்கள் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு. என்னாலெல்லாம் போய் விதைகளை வாங்கவே முடியல, அவ்வளோ கூட்டம் விதை விற்கிற இடத்துல. ஆனா விதை ஸ்டால் வந்து ஒரு 5-6 ஸ்டாலுக்கு மேல போட்டிருந்தாங்க. ஒரு 10 ஸ்டாலே போட்டிருக்க மாட்டாங்க. விதை ஸ்டாலு ஜாஸ்தி இருக்கும்.
ஜாஸ்தி இருக்கும்.
விதைகள் மட்டும் நல்லா போட்டிருந்தாங்க. அப்புறம் விதைகளே இல்ல அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்ல. இப்ப 4வது நாள் போனேன், இன்னைக்குமே எல்லா விதைகளுமே கிடைச்சிச்சு.
5வது நாள் இன்னைக்கு 5 நாள் மொத்தம்.
5 நாள் போட்டிருக்கிறாங்க எக்ஸிபிஷனு. 5வது நாள் இன்னைக்கு கடைசி நாள் தான் போட்டிருக்கிறேன் போனேன்.
11லேருந்து 15 வரைக்கும்.
ஆனா இன்னைக்குமே எல்லா விதைகளுமே கிடைச்சிச்சு. எல்லாருக்குமே எல்லா கிழங்கு வகைகளுமே, அரிய வகை கிழங்கு வகைகளுமே கிடைச்சிச்சு எல்லாத்துக்குமே. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த எக்ஸ்போக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்திங்க எனக்கு.
நாளைக்கு வந்து ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா விகாஸ் தம்பிக்கு, அதனால் சரி போகிற வழியில் அப்படியே காய்ங்க வாங்கிட்டு போகலான்னு நினச்சோம். சரி இருக்கவே இருக்குது நம்ம மேட்டூர் ஸ்கொயர் மார்க்கெட்டு, அங்கே போய் நம்ம காய்ங்க வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் 2 பேருமே அங்கே போய் வாங்கலான்ட்டு போனோம். ஆனால் அது என்னடானாக்கா நம்ம மேச்சேரியை விட விலை அதிகமாக இருக்குதுங்க. நம்ம மேச்சேரிலேயே வந்து வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு நினச்சோம். எனக்கு தான் அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் மேச்சேரி சந்தையில் கிடைக்கிற அளவுக்கு விலை கம்மியாக வந்து மேட்டூரில் கிடைக்கலைங்க. மேட்டூரில் கொஞ்சம் விலை அதிகமாக தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
தக்காளி
கடையை விட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் ரோடுங்களில் விற்கிறாங்க இல்லைங்களா, அங்கே ஓடி ஓடி எங்கள் வீட்டுக்காரு சோளக்கருது வாங்கினாரு, ஸ்வீட் கார்ன் வாங்கினாரு. அதுக்கப்புறம் குச்சிக்கிழங்கு வாங்குறேன், ஸ்வீட் பொட்டேட்டோ வாங்குறேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு கடை கடையாக ஓடுறாருங்க வண்டியை நிறுத்திட்டு.
டக்குன்னு போய் டக்குன்னு வாங்கிட்டு வர மாட்டீங்களா?
அது இன்னொரு வாரம் பண்ணிட்டுக்குது. எங்கே போய்
எங்கடா மறுபடியும் ஓடுறாரு அந்தாண்டா? அங்கங்கே அங்கங்கே ஓடுறாருடா.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து விகாஸ் தம்பியை கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு விகாஸோடைய ஸ்கூலுக்கும் வந்துட்டோங்க. ஏன்னா மணி 5 மணி தான் ஆகுது. 5 மணிக்கெலாம் வந்து விகாஸை விட்டுருவாங்க. ஆனால் வீட்டுக்கு 6 மணிக்கு தான் வந்து சேருவான். சரி 1 மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணுமே அவன், அதனால் நம்மளே போகும்போது கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டோம். தினமுமே வந்து இந்த மாதிரி சாயந்தரத்தில் கிரிக்கெட் விளையாடுவோம்மா அப்படின்னு சொல்லி சொன்னால் பொண்ணுங்கள்லாம் கொக்கோ விளையாடுறாங்க.
சிங்க குட்டி அது பன்னி குட்டி இது.
ஏய், எனக்கு சிங்கக்குட்டி தான்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாங்க like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.